வணக்கம். erode Arumugham சோழி பிரசன்னம் பார்க்கும் ஜோதிடர். உங்கள் இடத்தில் சில கருத்துக்களை கூற விரும்புகிறேன், கேளுங்கள். வணக்கம். ஓம் நமச்சிவாயா. அதாவது இன்று குரு பெயர்ச்சி, குரு வக்கரம் ஆகிறார். இந்த குரு பகவான் ஏற்கனவே சித்திரை மாதம் குரு பெயர்ச்சி ஆகிவிட்டது. இருந்தாலும் இந்த ஒரு 6 மாதம் வக்கரமாகி சில கிரகங்களை பார்க்க விரும்புகிறார், வந்துவிட்டார். இன்று மதியம் வருகிறார். இந்த குரு பயிற்சி ஆனதிலிருந்தே இந்த குருவுக்கு பலன் அதிகமாக உள்ளது என்று ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். அதனால தான் ஆங்காங்கே மழை பெய்கிறது, உயிர் பலியாகி கொண்டிருக்கிறது, விபத்தாகி கொண்டிருக்கிறது என்று உங்களுக்கு தெரியும். அதாவது சோழி பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு தெரியும். நீங்கள் தான் சோழி பார்ப்பவர்கள் லைக்கும் பண்ணுவதில்லை, சப்ரேஷன் பண்ணுவதில்லை. நீங்கள் விளையாட்டு பொருள்களுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் இந்த சிவனடிகளார் ஒருவன் சொல்கிறானே அவனுக்கு வந்து நீங்கள் கொடுப்பது இல்லை. இன்னும் ஒன்று உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், கேளுங்கள். இந்த சிவனடிகளார் சொல்வதை நீங்கள் எந்த அளவுக்கு ரசித்து உங்களுக்கு பிடிக்கிற அளவுக்கு இந்த சோழியை பார்த்து நீங்கள் லைக் பண்ணுறீங்களோ, காமெண்ட் பண்ணுறீங்களோ, சப்ரைஸ் பண்ணுறீங்களோ, அது உங்களுக்கு புண்ணியம் கிடைக்குமா தெரிந்து கொள்ளுங்கள். யாராக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, பொதுமக்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, அனாவசியமாக இருக்காதீர்கள். நான் சோழி போட்டு 108 சோழி, 5 முகம் உள்ள சோழி போட்டு சிவன் அடிகளாராக காட்சியளிக்கிறேன். நீங்கள் அவன் என்ன சொல்கிறான் அப்படி என்று நினைக்காதீர்கள். சிவன் பரதேசிதான். சிவன் பரதேசி கோலத்தில் தான் சிவன் தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறார். ஆனால் சிவன் தான் உலகத்துக்கு தலைவர் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் சிவனை மதிப்பதில்லை. காளியா கோயிலுக்கும் மாரியா கோயிலுக்கும் முருகன் கோயிலுக்கும் கொடுக்கும் முக்கியத்துவம் சிவனுக்கு கொடுப்பதில்லை, அதை தெரிந்து கொள்ளுங்கள். அதேபோல் சிவன் அடிகளாருக்கும் நீங்கள் கொடுப்பதில்லை. ஒரு சிவன் அடிகளார் ஒரு 6 மாதமாக செல்லிலே யூடியூப் சொல்லுகிறானே, அதை பக்குவமாக கேட்போம், அது என்ன கருத்து இருக்கிறது என்று நீங்கள் யாராவது இதை பார்த்திருந்தால் இந்நேரம் சப்ரைஸ் செய்திருப்பீர்கள், லைக் பண்ணியிருப்பீர்கள், காமெண்ட்ஸ் பண்ணியிருப்பீர்கள். ஆனால் நீங்கள் இதை அனாவசியமாக தெரிந்து கொள்கிறீர்கள். அப்படி நினைக்காதீர்கள். நான் சொல்வது சிவன் வாக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு இதை பார்த்து லைக் பண்ணுகிறீர்களோ, சப்ஸ்கிரைப் செய்கிறீர்களோ, காமெண்ட் பண்ணுகிறீர்களோ, உங்களுக்கு அது புண்ணியம் உண்டு, தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு மாரியா கோயிலுக்கு செல்வதற்கு உண்டான பவரும் முருகன் கோயிலுக்கு சென்றுகின்ற பவரும் உங்களுக்கு இந்த செல்லில் உள்ளது. யார் ஒருவன் லைக் பண்ணுகிறாரோ அவர் முருகன் கோயிலுக்கு சென்று வந்ததாக அர்த்தம். சப்ஸ்கிரைப் செய்தால் மாயா கோயிலுக்கு சென்று வந்ததாக அர்த்தம். காமெண்ட் பண்ணால் நீங்கள் பெரிய திருச்செந்தூர் மலைக்கு சென்று வந்ததாக அர்த்தம். அதை தெரிந்து கொள்ளுங்கள். சிவன் அடிகளார் ஒருவன் செல்லில் யூடியூப் சொல்கிறான் என்றால் பொதுமக்கள் நன்றாக இருப்பதற்காகத்தான் இதை நான் சொல்கிறேன். பணம் சம்பாதிக்கிறதுக்கு அல்ல. சில கருத்துகள் கடவுள் நேரடியாக வந்து உங்களுக்கு பலன் கொடுக்க முடியாது. எங்களை போல ஒரு பரதேசி சிவனடிகளால் தான் உங்களுக்கு பலன் சொல்ல முடியும். கோயிலில் உள்ள அர்ச்சகர்கள், காசியில் இருக்கிற அர்ச்சகர்களாக இருந்தாலும் சரி, ராமேஸ்வரத்தில் இருக்கிற அர்ச்சகர்களாக இருந்தாலும் சரி, உள்ளூரில் இருக்கிற அர்ச்சகர்களாக இருந்தாலும் சரி, அவர்களால் கோயில் ஊழியர்கள் அர்ச்சகர்கள் தான். அவர்கள் சிவன் அடிகளாலே இல்லை. ஆனால் எங்களை போல இருப்பதால் சிவன் அடிகளார். சிவன் அடிகளாலை கோயிலுக்குள்ளேயே விடமாட்டார்கள். அதை தெரிந்து கொள்ளுங்கள். திருவண்ணாமலையிலேயே எத்தனையோ சிவனடிகளார்கள் கேட்டிலிருந்து வெளியே நிற்பார்கள், உள்ள விட மாட்டார்கள். ஏன்னா அவர்களே சிவனடிகளார். அவர்களுக்குள்ள என்ன வேலை? சிவன் அவங்க பக்கம் இருக்கிறதால் சிவனை அவர்கள் தரிசிக்க விடமாட்டார்கள். அதேபோல் நான் சிவனடிகளார். நீங்கள் என்னிடத்தில் ஒரு வாக்கு பெறுவது சிவன் வாக்கு. அதை மறந்து விடாதீர்கள். ஜென்மத்துக்கும் நான் சொல்வது பலித்தே தீரும். அதை தெரிந்து கொள்ளுங்கள். எனக்கு தெரிந்தவரை என்னுடைய செல்லில் குரூப்பிலிருந்து விலகினவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறார்கள் என்பதை உணர்கள். இதை உணர்ந்தவர்கள் தெரியும். அவன் என்ன சொல்கிறான், அவன் செல்லிலிருந்து அதை எடுத்து விடு என்று ஒரு 5-6 பேர் என்னுடைய குரூப்பிலிருந்து எடுத்து விட்டார்கள். அவர் படாத கஷ்டப்படுகிறார்கள். 500க்கும் 1000க்கும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இது நான் சொல்வது சிவன் வாக்கு, என்னுடைய வாக்கு அல்ல. எனக்கு குறிப்பிட்ட டைமுக்கு அந்த வாக்கு வரும், அப்பொழுது வராது. இதே பொழுது மணி 11 மணி ஆகிறதா, 10:40 ஆகிறதா, இந்த டைமுக்கு சொல்லுகிறது. அடுத்து 12 மணிக்கு நான் என்ன சொல்லுவது என்று எனக்கே தெரியாது. அந்த அளவுக்கு தான் நான் வாக்கு சொல்லுகிறேன். ஆகவே பொதுமக்களாகிய நீங்கள் இந்த செல்லை பார்க்கிறவர்கள் யூடியூப் போட்டு பாருங்கள். யூடியூப் பார்க்கும் பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் கொடுங்கள், கமெண்ட் கொடுங்கள். அதாவது நீங்கள் பொழுதுபோக்கு, சினிமா இந்த மாதிரி இருக்கிற ஒரு நலத்துக்கு நீங்கள் லைக் பண்ணுகிறீர்கள், விளையாட்டுக்கு, கேமுக்கு, இதுக்கெல்லாம் கொடுக்கிறீர்கள். ஏன் ஒரு ஜோதிடர் ஒரு பொறுப்பான கருத்தை சொல்வதற்கு ஏன் நீங்கள் கொடுக்க மாட்டேங்கிறீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. உங்களுக்கு செல்லு 12 மணிக்கு மேலே நெட்டு முடிந்து விடுகிறது. இந்த 10லேருந்து 2 மணி நேரம் இந்த செல்லை நீங்கள் ஒரு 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 48 நாளைக்கு 2 மணி நேரம் நீங்கள் போட்டு பாருங்கள். உங்கள் இடத்தில் இருக்கும் கஷ்டம் தீரவில்லை என்றால் என்னை கேளுங்க, நான் ஜோதிடத்தை விட்டு விடுகிறேன். நல்லா கேளுங்கள். உங்களுக்கு என்னுடைய சோழியில் யூடியூப் சேனல் பார்க்குற அனைவருக்கும், ஃபேஸ்புக் பார்க்குறவங்களாக இருந்தாலும் சரி, யூடியூப் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, அனைவருக்கும் சொல்கிறேன் கேளுங்கள். சேலஞ்சு கட்டி என்னுடைய செல்லில் சொல்லுகின்ற வார்த்தைகளை இரவு 9, 10 இந்த 2 மணி நேரத்தில் நீங்கள் வேலையெல்லாம் முடித்துவிட்டு தூங்குவதற்கு 2 மணி நேரம் தேவையில்லாததை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அது உங்களுக்கு உங்கள் பிரியம். இருந்தாலும் இந்த சிவன் பெருமான் சிவனடிகளார் சொல்வதை 2 மணி நேரம் நீங்கள் கேட்ட பிறகு 48 நாளைக்கு இன்றைக்கே தேதி எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். 48 நாளைக்கு 2 2 மணி நேரம் யார் கேட்கிறீர்களோ அவர்கள் எந்த கோயில் குளத்துக்கும் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். எனக்கு சிவன் பெருமான் அருள் கொடுத்திருக்கிறார், இதை நீ ஸ்ட்ராங்கா சொல் என்று. இதை நான் சொல்லவில்லை. இதை இன்றையிலிருந்து இன்று குரு பகவான் குரு பயிற்சி என்று சொல்கிறேன், கேளுங்கள். இதை யாராவது ஒருவன் கடைபிடித்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். நீங்க நினைக்கலாம் அவன் என்ன சொல்கிறான் என்று. அப்படி நினைக்காதீர்கள். அதாவது கோயிலுக்கு அலங்காரம் பண்ணாதான் சாமி வரம் கொடுக்கும் நினைக்காதீர்கள். பிச்சைக்காரன் நடந்து சென்றாலும் சாமி வரம் கொடுக்கும். கடவுள் இருப்பதே பிச்சைக்காரனுடைய உருவத்தில் தான் கடவுள் இருக்கிறார். ஈசன் வந்து அழகாக இல்லை, ஒரு பிச்சைக்காரன், பைத்தியக்காரன், ஒரு சடாமுனி, அவர் தான் ஈசன். ஆனால் ஈசனுக்கு அழகு கிடையாது. ஆனால் நாம தான் ஈசனை அழகு பார்க்கிறோம். அதேபோல் பொதுமக்கள், யூடியூப் பார்க்கும் அன்பர்கள், இந்த சேனலை பார்ப்பவர்கள் தயவு செய்து மனசு கூர்ந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதேபோல் இரவு உங்களுக்கு நெட்டு முடிகிற நேரத்துக்கு 2 மணி நேரம் டெய்லி 48 நாளைக்கு யார் யார் இதை பார்க்கிறார்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக காரியம் நடக்கும். அப்படி நடக்கவில்லை என்று யாரா என்னிடத்தில் சொன்னால் இந்த ஜோதிடத்தை நான் விட்டு விடுகிறேன். இந்த சோழி மாலை, இந்த ருத்ராட்ச மாலையை கழட்டி ஈசங்கட்டையை கொடுத்து விடுவேன். அது தெரிந்து கொள்ளுங்கள். ஆனால் நீங்கள் பார்ப்பது எனக்கு தெரிய வேண்டும். நீங்கள் எனக்கு 48 நாள் பார்த்திருக்கிறேன் என்று ஒரு 10 பேராவது என்னோட சொன்னால்தான் நம்புவேன். சும்மா ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு பார்த்துட்டு அவ்வளோ 40 நாள் தொடர்ச்சா யார் இதை கண்காணித்து பார்க்கிறார்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக ஈசன் உங்களுக்கு வரம் கொடுப்பார். அது எந்த விதமான இதுவும் கிடையாது. இதை தெரிந்து கொள்ளுங்கள். இதை நான் ஏன் சொல்லவில்லை என்ன இவ்வளவு நாளா எனக்கு ஈசன் இரவு தான் உத்தரவு கொடுத்தார். அதனால இப்போ சொல்கிறேன். இந்த பௌர்ணமி, அதாவது கார்த்திகை பௌர்ணமிக்குள் நீங்கள் இதை செய்யுங்கள். இன்றையிலிருந்தும் செய்யுங்கள். உங்களுக்கு முக்கியமான பலனை கொடுப்பார். அதாவது தூக்கி அள்ளி கொடுக்க மாட்டார். கஷ்டத்திலிருந்து மருத்துவ செலவு, சில சில சங்கடங்கள், வீட்டில் பிராபலம், குழந்தைங்களிடத்தில் பிராபலம், கடன் கொடுத்த இடத்தில் பிராபலம், கடன் வாங்குற இடத்தில் பிராபலம், இதில் ஏதாவது ஒன்று தீரும். மனசார பார்த்தீங்கன்னா அனைத்தையும் தீரும். என்னமோ சொல்லுகிறான்னு பார்க்கலாம் வேண்டாம், ஒன்று தீரும். நல்லா தெரிந்து கொள்ளுங்கள். மனசார சிவனை வேண்டி பார்த்தீங்களால் நான் சொன்ன காரியம் அனைத்தையும் தீரும். என்னமோ சொல்லுகிறான்னு பார்க்கலாமே என்று பார்த்தால் ஒரு காரியம் தீரும். உங்களுக்கு எத்தனையோ காரியம் இருக்கிறது, அதை நினைத்து கொள்ளுங்கள். இது சொல்வதை இன்று முதல், இன்னைக்கு தேதி 7ஆம் தேதி, இன்னையிலிருந்து யார் யார் இதை பார்க்கிறார்கள் என்று சர்ப்ரைஸ் செய்யுங்கள். அவங்களை நான் நோட் பண்ணி வைத்துக் கொள்வேன். சர்ப்ரைஸ் செல்வர்கள் அவங்களை பெயரை குறித்து கொள்வேன். அவர்களிருந்து யார் 48 நாளைக்கு இதை கடைபிடிக்கிறார்களோ அவர்களுக்கு சிவன் வரம் கொடுப்பார். சிவன் வரம் கொடுக்கவில்லை என்றால் எத்தனை பேர் என்கிட்ட வந்து நிற்கிறீர்களோ அன்றையே நான் என்னுடைய சோழியை கழட்டி சிவன் கழுத்திலே போட்டு விடுவேன். அப்படி ஒரு எனக்கு தேவையில்லை. சிவன் எனக்கு அருள் கொடுத்திருக்கிறார், அது உண்மை. அதை நீங்கள் தெரியப்படுத்த வேண்டுமானால் நீங்கள் சோழி பார்க்கும் இந்த யூடியூப் பார்க்கும் வாசகர்கள் கண்டிப்பாக 2 மணி நேரம் இரவு உங்கள் வேலையெல்லாம் முடித்துக்கொண்டு, உங்கள் வேலையை கெடுக்காதீர்கள். வேலையை முடித்துக்கொண்டு நெட்டு வீணாக போகிறது. அதை நீங்கள் கண்டிப்பாக கடைபிடியுங்கள். உங்களுக்கு கஷ்டம் தீரும், கண்டிப்பாக தீரும். 10 கந்து கத்த முடியலன்னா 2 கந்து கட்டி விடுவீர்கள். அந்த அளவுக்கு இந்த சோழியில் பவர் உள்ளது. இந்த சோழி உருவம் ஏற்றி இருக்கிறது, சிவன் உருவம் ஏற்றி இருக்கிறது என்பதையும் மறந்து விடாதீர்கள். ஆகவே இதை கடைபிடிங்கள். வருகின்ற ஐப்பசி மாதம், ஐப்பசி மாத பலனை சொல்ல விரும்புகிறேன். நன்றாக கேளுங்கள். அதுக்குள் நான் சொல்வதை நீங்கள் போட்டு பாருங்கள். அடுத்த பௌர்ணமி அன்னாபிஷேகம் வருகிறது, தெரிந்து கொள்ளுங்கள். ஈசனுக்கு அன்னாபிஷேகம் வருகிறது. அதுக்குள் நீங்கள் இதை நான் சொல்வதை நீங்கள் செய்து விட்டால் அன்னாபிஷேகம் அன்னைக்கே உங்களுக்கு ஒரு 25% காரியம் நடந்தே தீரும். 48 நாளை விட 25% தீர்ந்தே தீரும் என்பதை உங்களுக்கு மனப்பூர்வமாக சொல்லுகிறேன். தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம். ஓம் நமச்சிவாயா.